முடியாது அப்படின்னு சொன்னாலாம்.
பா. ம்.
அதே மாதிரி எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு ஸ்ரீதர்னு,
ஆ.
அவர் வந்து ஐயங்கார்.
ம்.
அவருக்கு மெட்ராஸில் தான் வேலை பண்ணார். ஆனால் பெரியவாளை பற்றி ஒன்றும் தெரியாது.
ம்.
ஒரு நாளைக்கு அவர் பாஸ் என்ன பண்ணிருக்க, நான் காஞ்சிபுரம் போகிறேன் நீயும் வான்ருக்கார். அவர் வந்து பெரியவாளோட பெரிய பக்தர், இவரோட பாஸ்.
ம். ஓகே.
சரின்னுட்டு பாஸ் சொன்னால் போக மாட்டேன்னு சொல்ல முடியாது.
ஆமாம்.
அவரோட இவரும் போயிருக்கார். இவரும் போன உடனே பெரியவாளை தரிசனம் பண்ணிருக்கா. இவர் சொல்லியிருக்கார், இந்த மாதிரி செய்த என்னோட ஜூனியர் அப்படின்னு. உனக்கு எந்த ஊர் என்னன்னு பெரியவா கேட்டிருக்கா. இவர் சொல்லியிருக்காரு, எனக்கு கோனேராஜபுரம் பூர்வீகம் அப்படின்னு இருக்கார்.
ம்.
அது வாத்திம கிராமம் மேடா, அதில் ஒரே ஒரு ஐயங்கார் குடும்பம் தானே உண்டு அப்படின்னு இருக்கா பெரியவா.
ம்.
ஆமாம், எங்கள் குடும்பம் மட்டும்தான் இருந்ததுங்க அப்படின்னு இருக்கா.
ம்.
1934 35 எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்.
அந்த சமயத்தில் சேலத்தில் உங்கள் ஆற்றுலேருந்து யாராவது போலீஸ் இன்ஸ்பெக்டர் இருந்தாலோ அப்படின்னு கேட்டிருக்கார் அவரை.
ஆ.
இவர் சொல்லிருக்கார், இல்லையே எங்கள் ஆற்றுல யாரும் போலீஸில் எல்லாம் வேலை பண்ணல, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்றார்.
ம்.
நீ ஆற்றுக்கு போய் அம்மாவை கேளு, கேட்டுண்டு வந்து என்கிட்ட சொல்லு திரும்பி வந்து அப்படின்னு இருக்கார்.
ம்.
சரின்னு இவர் ஆற்றுக்கு போயிருக்கார். ஆற்றுக்கு போய் அம்மாட்ட சொல்லியிருக்கார், இந்த மாதிரி பெரியவா கேட்டா, ஏம்மா நம்ம ஆற்றுல யாரும்மா போலீஸில் வேலை பண்ணா எனக்கு தெரியலையேம்மா அப்படின்னு இருக்கார்.
ஆ.
அப்போ அம்மா சொல்லியிருக்கா, இல்லைடா எனக்கு முன்னாடி அப்பாவுக்கு ஒரு ஒய்ஃப் இருந்தா, அவள் வந்து டெலிவரிக்காக சேலம் பிறந்தா போனா, டெலிவரி ஆகி அவள் தவறி போயிட்டா, நல்ல குழந்தைய அவளே வச்சுன்ட்டா, இங்கே அனுப்பலை.
ம். ம்.
அப்புறம் தான் அப்பா என்ன கல்யாணம் பண்ணிண்டா, இவளை அந்த குழந்தை படிச்சு கிடிச்சு அவன் இன்ஸ்பெக்டராக இருக்கான்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒருவேளை அவனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கா அம்மா.
பா. ம். ம்.
சரின்னு பெரியவாள்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு.
ஆ.
அப்போ பெரியவா சொன்னாலாம், நோக்கு ஒன்று தெரியுமோ, அந்த சமயத்தில் நான் சேலத்துக்குள்ளே வந்தாக்கா எனக்கு செருப்பு மாலை போடணும்னு பிளான் பண்ணி வச்சுருந்தா அந்த தீக்காக்காரெல்லாம்
ஆ.
எல்லாரும் என்ன நம்ம சேலத்துக்கே போக வேண்டாம்னு நம்ம திரும்பி போயிடலாம் அப்படின்னு எல்லாம் எல்லாரும் சொன்னான். நான் அதெல்லாம் முடியாது, நான் சேலத்துக்கு போகத்தான் போவேன்னு அவள்கிட்டலாம் சொன்னேன்.
ம்.
யாரோ பயந்துண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா.
ஆ, ரிப்போர்ட் பண்ணிட்டா. ஆ.
அப்போ இந்த இன்ஸ்பெக்டராக இருந்தவர் தான் அவங்க அண்ணா.
ஓ! சரி, சரி, சரி. ஓகே.
ஸோ அவர் வந்து half khaki pant, half khaki shirt, தலையில் ஹேட்டு வச்சுண்டு நல்லா டாலாக ஒரு கண்ணுக்குட்டி ஒசரத்துக்கு ஒரு நாயை வலது கையில் பிடிச்சிண்டு இடது கையில் லத்தி வச்சுண்டு வந்து நின்றுட்டார் என்கிட்ட.
ம்.
வந்துட்டு கருப்பணசாமி மாதிரிடா
பா.
என்ன கிராஃபிக் டிஸ்கிரிப்ஷன் பாருங்க.
ஆமாம்,
பெரியவாளுக்கு அப்போ 40 வயசு தான் இருக்கும். 35ல் 41 இருக்கலாம், 41 வயசு இருக்கலாம். நீங்கள் சொல்கிற இன்சிடென்ட்டு இவர் 85 86 கிட்ட, 80ல் இருக்கலாம்.
80ல் இருக்கலாம்.
ஸோ 40 இயர்ஸ்க்கு அப்புறம் எப்படி கிராஃபிக்காக டிஸ்கிரைப் பண்ணுறா பாருங்க அதை. பா
வந்து நின்றுட்டாண்டா, நீங்கள் வந்து என்னோட எல்லையை தாண்டுற வரைக்கும் ஒத்த உங்கள் பக்கத்தில் வர முடியாது, நான் வந்து உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு டே அண்ட் நைட் என்னோடையே இருந்தான்.
பா ம் ம்
அவன் அன்னைக்கு செருப்பு மாலை யாரும் போடாமல் என்னை காப்பாற்றினதுனால தானடா இன்னைக்கு நீங்கள்லாம் என்னை கொண்டாடுறேன். அன்னைக்கு செருப்பு மாலை போட்டிருந்தா இப்போ யாராவது என்னை கொண்டாடுவாளா?
ம்.
அவன் தாண்டா காரணம் அதுக்கு அப்படின்னு சொன்னான். அதாவது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தர் நமக்கு ஏதாவது பண்ணினா
சின்னதாக ஒரே ஒரு இன்சிடெண்ட்டாக இருந்தால் கூட
ஒரு நன்றி விசுவாசத்தோட அதை நினச்சி பார்க்கணும்.
பாருங்க, பெரிய விஷயம் அதெல்லாம். Very very big thing.
அதை வந்து பண்ணி காமிச்சிருக்கா பெரிய.